நடைமுறைக்கு வந்தது கொரோனா கட்டுப்பாடுகள். கரூரில் உள்ள திரையரங்குகள் மற்றும் ஹோட்டல்களில் 50% மட்டுமே இருக்கையில் பொதுமக்கள் உட்கார வைப்பு. அரசு பேருந்துகளில் நின்று சென்றவர்களுக்கு கரூர் நகராட்சி சார்பாக அபராதம், தனியார் பேருந்திற்கும் அபராதம் விதிப்பு. கரூர் பேருந்து நிலையத்தில் நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தனியார் பேருந்து மேலாளர்களுக்கும் வாக்குவாதம் பரபரப்பு. இன்று முதல் தமிழக அளவில் பேருந்துகளில் நின்றவாறு பயணம் செய்ய அனுமதி இல்லை. ஹோட்டல்கள் மற்றும் திரையரங்குகள் உள்ளிட்டவைகளில் 50 விழுக்காடு மட்டுமே மக்கள் அமர வேண்டும் என்ற கொரோனா கட்டுப்பாட்டு விதிமுறைகள் அமலுக்கு வந்தன. கரூர் பேருந்து நிலையத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் நின்று பயணம் செய்தவர்களுக்கு நகராட்சி ஊழியர்கள் அபராதம் விதித்தனர். அரசு பேருந்துகளில் பயணம் செய்தவர்களுக்கு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு அபராதம் விதித்து அட்வைஸ் செய்யப்பட்டது. இதேபோல தனியார் பேருந்துகளில் நின்று கொண்டு பயணம் செய்த பயணிகளிடையே தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களிடையே அபராதம் விதிக்க முற்பட்ட பொழுது தனியார் பேருந்துகளின் மேலாளர்கள் கரூர் நகர நல அலுவலர் யோகநாத் என்பவரையும் நகராட்சி ஊழியர்களையும் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு முதல் முறை அட்வைஸ் என்று மீண்டும் அரசு அறிவித்த கொரோனா விதிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் அபராதம் கடுமையாக்கப்படும் என்று எச்சரித்தனர். இதனால் பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. கரூர் நகராட்சிக்குட்பட்ட உணவகங்களில் பொதுமக்கள் 50 விழுக்காடு மட்டுமே அமர வைக்கப்படுகின்றனர். முன்னதாக ஓட்டலுக்குள் வரும் அனைவரும் சானிடைசர் வழங்கப்பட்டு கைகளை நன்றாக சுத்தப்படுத்திய பிறகு வெப்பமானி கொண்டு பரிசோதித்த பின்னரே உணவருந்த உணவக உரிமையாளர்கள் ஹோட்டலுக்குள் அனுமதிக்கின்றனர். கரூரில் உள்ள அனைத்து திரையரங்குகளும் 50% பார்வையாளர்கள் அனுமதி மற்றும் கிருமிநாசினி கொண்டு சுத்தப்படுத்திய பிறகு அனுமதிக்கப்படுகின்றனர். பார்வையாளர்கள் ஒரு இருக்கை இடைவெளி விட்டு ஒரு இருக்கையில் அமர வைக்கின்றனர். மாஸ்க் அணியாமல் வரும் பார்வையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது.